Hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு அரசு நிரந்தர வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமமாக டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலும் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் டுவெல்த்து டிகிரி என்ன முடிச்சிருந்தாலும் தாராளமாக அந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு விதமான பதவிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் சேலரி வந்து வேரி ஆகும். மேக்ஸிமமாக முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் வந்து சேலரி சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பேமெண்ட்டு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. application வந்து ஆஃப்லைனில் தான் இருக்க போகுது. வாங்க இப்போ அந்த ஜாப்பை பற்றின ஃபுல் டீட்டெயிலையுமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆஸ்பிரன்ஸ் இன்ஃபோ சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லை, நம்ம ஜாபில் வந்து இது மாதிரியான நிறையா கவர்மெண்ட் அண்ட் private ஜாப்ஸோட அப்டேட்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம். அது போக ஒரு சில இம்பார்ட்டன்ட் எக்ஸாம்ஸோட important questions, question papers and answers எல்லாத்தையுமே போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், எட்டுக்குடி, திருக்குவளை வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம். ஸோ இங்கேருந்து இந்த Notification வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு விதமான பதவிகள், நான் சொன்ன மாதிரி அஞ்சு விதமான பதவிகள் வந்து மொத்தமாக கொடுத்துருக்காங்க. வெளித்துறை மற்றும் உள்துறை ரெண்டு பணியிடங்களையுமே வந்து நிரப்ப போகிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து மினிமமாக பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும். மேக்ஸிமமாக நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட்டு அந்த எழுத்தர் போஸ்ட்டுக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி முந்நூறுவாலேருந்து நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறுவா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அடுத்து கணினி பணியாளர், அந்த போஸ்ட்டுக்கும் வந்து அதே சேலரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் வந்து கணினி, அதாவது கம்ப்யூட்டர் ரிலேட்டடான கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். Degree, B S C I T, B S C computer science, அப்புறம் பிசிஏ இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ரிலேட்டடான டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அது போக இங்கிலீஷ் அண்ட் தமிழில் வந்து டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து வந்து நாதஸ்வரம், அதுக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். அது போக பல்கலைக்கழகம் அப்படி இல்லைன்னா தமிழ்நாடு அரசு அவங்களால நடத்தப்பெற்ற இசைப்பள்ளியில் வந்து சான்றிதழ் பெற்றிருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட்ஸ் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் தோட்டம், திருவழகு ரெண்டுக்குமே வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். சேலரி வந்து பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தி ஓராயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட் லிங்க்கு கொடுத்துருக்காங்க. அதிலே வந்து நீங்கள் application Notification டவுன்லோட் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன் லிங்க்கு, நீங்கள் அதிலே டேரெக்டாக செக் பண்ணிக்கலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து ஜனவரி முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஃப்லைனில் தான் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி ஒரு சில அட்டாச் டாக்குமெண்ட்ஸோட அவங்க அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் நேர்லையோ அப்படி இல்லைனா தபால் மூலியமாகவோ வந்துட்டு அந்த அப்ளிகேஷனை அனுப்பலாம். அப்புறம் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்ளை பண்ணுறதுக்கு. மேக்ஸிமமாக நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கலாம். இப்போ இதில் இருக்க எல்லா போஸ்ட்டுக்குமே அப்ளை பண்ணுறதுனால பண்ணலாம். ஆனால் ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே தனித்தனியாக வந்து நீங்கள் அப்ளிகேஷனை வந்து அனுப்பணும். அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதோட என்னென்ன அட்டாச் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வைக்கணுன்றதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். கல்வி தான் கல்வி சான்றிதழ், குடும்ப அட்டை, அந்த மாதிரி அந்த டாக்குமெண்ட்ஸோட ஜெராக்ஸ் எல்லாமே அப்ளிகேஷனோட சேர்த்து வச்சு அனுப்பணும். இன்னும் நிறையா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அதெல்லாமே நோட்டிஃபிகேஷனை தெளிவாக படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்கள் அப்ளிகேஷனை வந்து ஷார்ட்லிஸ்ட் பண்ணி நேர்காணலுக்கு வந்து கூப்பிடுவாங்க. இதில் வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.